அதே போன்று குடும்ப தலைவி அவர்களுடைய பொறுப்புகளில் முக்கியமான ஒரு பொறுப்பு தங்களுடைய பிள்ளைகளை சாலிகானவர்களாக வளர்த்தெடுப்பது, சிறந்தவர்களாக நல்லவர்களாக வளர்த்தெடுப்பது அந்த குடும்ப தலைவியுடைய முக்கியமான ஒரு பொறுப்பு. அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, உங்களுடைய உங்கள் ஒவ்வொருவருடைய பொறுப்புகள் பற்றியும் விசாரிக்கப்படும் என்று, நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு அதிலே ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். வல் மர்அத்து ராஇயத்துன் அலா பைத்தி ஸௌஜிஹா வ வலதிஹா, ஒரு பெண் பொறுப்பாளியாவாள். ஒரு பெண் அவளுடைய கணவனுடைய வீட்டிற்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் பொறுப்பாளியாவாள். எனவே அவளுடைய பொறுப்பு பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவாள் என்ற ஒரு செய்தியை நபிகளார் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு பொறுப்பு, எங்களுடைய பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர்களை சாலிகான முறையில் வளர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடும்ப தலைவியும் மீது தலைவியுடைய கையிலும் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, எங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களே, எங்களுடைய பிள்ளைகள் என்பவர்கள் இறைவன் எங்களுடைய கையில் தந்த பிள்ளைகள் களிமண்ணை போல, ஈரமாக்கப்பட்ட களிமண்ணை போல நாங்கள் விரும்பியவாறு சமைக்க முடியும். அவனை நாங்கள் விரும்பினால் நல்லவனாக சமைக்க முடியும். நாங்கள் விரும்பினால் இந்த உலகுக்கு சிறந்த ஒரு மனிதனாக சமைத்து கொடுக்க முடியும். நாங்கள் விரும்பினால் அவனை மோசமான பிள்ளையாக சமைக்க முடியும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற போது, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அமல்கள் எல்லாம் மூன்று விடயங்களை தவிர எல்லா அமல்களும் முடிந்துவிடும், முற்று பெற்றுவிடும். மூன்று விடயங்கள் மாத்திரம் முற்று பெறாது என்ற செய்தியை சொல்லிவிட்டு நபிகளார் அதிலே ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள். என்ன? அவ்வளதின் சாலிஹின் யதுஉ லஹு. மூன்று விடயங்களில் ஒன்று, அவனுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய, அந்த மனிதனுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய சாலிகான பிள்ளை, நல்ல பிள்ளை என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாங்கள் மரணித்து விட்டால் எங்களுடைய அமல்கள் எல்லாம் முடிந்துவிடும். மூன்று விடயங்களை தவிர எல்லா அமல்களும் முடிந்துவிடும். அதிலே ஒரு விடயம்தான், நாங்கள் மரணித்த பிறகு எங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய எங்களுடைய சாலிகான பிள்ளை அவர்கள் மூலமாக எங்களுக்கு நன்மை வந்து சேரும். கபரிலே நாங்கள் இருந்தாலும், நாங்கள் எங்களுடைய உயிர் பிரிந்தாலும், எங்களுடைய கபருக்கு எங்களுக்கு அந்த சாலிகான பிள்ளை ஊடாக நன்மைகள் வந்து சேரும் என்ற செய்தியை இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே சொல்லுகின்ற போது, இன்ன ரஜுல லதுர்ஃபஉ தரஜத்துஹு ஃபில் ஜன்னா, ஒரு மனிதனுக்கு சுவர்க்கத்திலே அவனுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். ஒரு மனிதனுக்கு சுவர்க்கத்தில் அவனுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படும். அந்த நேரம் அவன் கேட்பான், வஅன்ன ஹாதா லீ, இந்த அந்தஸ்து எனக்கு எப்படி உயர்ந்தது, எனக்கு இது எப்படி உயர்ந்தது என்று அவன் கேட்பான். அதற்கு அந்த மனிதனுக்கு சொல்லப்படும், பிஸ்திக்பாரி வலதிக லக், உன்னுடைய பிள்ளை உனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் செய்த இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு, அதன் மூலம் உன்னுடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கிறது என்று அந்த மனிதனுக்கு சொல்லப்படும். ஆக அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, எங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு குடும்ப தலைவியும் அவர்களுடைய பிள்ளைகளை நல்லவர்களாக வளர்க்க வேண்டும் என்பது அவர்களுடைய பொறுப்பு என்ற அந்த உணர்வோடு அந்த குழந்தைகளை வளர்த்தால் அவர்களுக்கும் நன்மை இருக்கிறது, இந்த சமுதாயத்திற்கும்.